அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. கடந்த வார கதை நேரத்துல கு அழகிரிசாமி அவர்கள் எழுதியிருந்த ராஜா வந்திருக்கின்றார் அந்த சிறுகதையை நம்ம பார்த்திருந்தோம். அதை பத்தின என்னுடைய கருத்துக்களை கடைசியில நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம அதே கு அழகிரிசாமி அவர்கள் எழுதின அன்பளிப்பா அப்படின்னு கேட்டிருந்தாரு கேஎம்பி, அது கிடையாது. கு ப ரா அவர்கள் எழுதிய விடியுமா அப்படின்ற ஒரு கதை. இன்றைய காலகட்டத்துல வந்து இது ரொம்ப தேவையான ஒரு கதை அப்படின்னு நினைக்கிறேன். ஆஸ் யூஷுவல் நண்பர்கள் வந்து இந்த கதையில நீங்க புரிஞ்சுக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை கமெண்ட்ல போட்டீங்கன்னா இது ஒரு ஜாயிண்ட் எஃபர்ட்டா இருக்கும். இந்த கதையில வந்து முக்கியமான கதாபாத்திரம் குஞ்சம்மாள். அவளுக்கு கல்யாணம் ஆகி சென்னை போயிருக்கா. அம்மா வீடு வந்து கும்பகோணத்துல, அங்க வந்து தங்கி இருக்கா. அவளுடைய கணவர் தான் சிவராமையர். அண்ட் குஞ்சம்மாளுடைய தம்பி ஒருத்தன், அவனுக்கு பேர் இல்லை, குஞ்சம்மாளுடைய அம்மா. இவங்க தான் மொத்த கதாபாத்திரங்கள்னு சொல்லலாம். கூட வர ஒன்று ரெண்டு பேர், அவ்வளவுதான். இப்போ குஞ்சம்மாள் வீட்டுக்கு ஒரு தந்தி வருதுங்க. ரெண்டே வார்த்தைகள் தான். அதுதான் ஒரு பெரிய பீதியையும் புயலையும் கிளப்பி இருக்கின்றது. சிவராமையர் டேஞ்சரஸ். தந்தி வந்து சென்னையில இருக்க ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கு. தந்தியை பார்த்த உடனே கையும் ஓடலை காலும் ஓடலை. அதுவும் டேஞ்சரஸ் அப்படின்னா இப்படி இருக்குமோ இல்லை அப்படி இருக்காதோ அப்படின்னு மனசுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள். என்ன பண்றதுன்னே தெரியாம தவிச்சு போயிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் கணவன் டேஞ்சரஸ் அப்படின்னு ஒரு தந்தி வருது அப்படின்னும் போது மனைவி மட்டுமா, குடும்பத்துல இருக்க அத்தனை பேரும் கையும் ஓடாம காலும் ஓடாம இருப்பாங்க. அதுக்கப்புறமா சரி சென்னைக்கு கிளம்புறது அப்படின்னு முடிவு பண்றாங்க. சாயங்காலம் கும்பகோணத்துல இருந்து சென்னைக்கு போற முதல் ட்ரெயின்ல ஏறுறதா முடிவு பண்றாங்க. அதுக்குள்ள குஞ்சம்மாளுடைய அம்மா என்ன பண்றா, வெறும் வயித்தோட போகக்கூடாது அப்படின்னு சாப்பிட சொல்றாங்க. இவளும் ஏதோ இயந்திரம் மாதிரி கொடுத்ததை சாப்பிட்றா. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து பூ, குங்குமம், வெத்தலை பாக்கு அதையெல்லாம் கட்டி கொடுக்குறா. சுவாமியை நமஸ்காரம் பண்ணு அப்படின்னும் போது வழக்கம் போல ஏதோ சொன்னாலே அப்படின்னு சொல்லிட்டு மனசெல்லாம் அங்க கணவருக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு அந்த கவலையில இருக்கு. இருந்தாலும் ஒரு ரோபோ மாதிரி சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புறா. அதுக்குள்ள அந்த வீட்டுல வாத்தியார் சொல்றாரு, அது கிரகம் கொஞ்சம் அப்படிதான் படுத்தும், ஆனா பெருசாலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்றா. அம்மா சொல்றா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாத, நாம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலல்ல, அதனால எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்றா. வீட்டை விட்டு கிளம்பும் போது சகுனம் பாக்குறாங்க. நல்ல சகுனம் தாண்டி எதிர்த்தாத்து சுந்தரி காவேரியிலேருந்து குடம் நிறைய தண்ணி எடுத்துட்டு வரா, நீ தைரியமா கிளம்பிப்போ அப்படின்றா. குஞ்சம்மாள் இங்க வந்து ரெண்டு மாசம் ஆகுதுங்க. சிவராமையருக்கு வந்து டிபி இருந்திருக்கு. ஆனா அவ அங்கேருந்து கிளம்பி வரும்போது அது முழுக்க குணமாயிடுச்சு, ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில தான் அவ இங்க வந்திருக்கா.
ஒரு வழியா கும்பகோணத்துல இருந்து ட்ரெயின்ல ஏறுறாங்க. அந்த காலத்துலலாம் வந்து ட்ரெயின்ல கூட்டம் கம்மியா இருக்கும் போல இருக்கு. ஜன்னல் ஓரமா எதுக்கு எதிர்க்க தம்பியும் அக்காவும் உக்காந்துக்கிறாங்க. வண்டி கிளம்புது. ஏதாவது பேசணுமே, அக்கா வேற பாவம் கஷ்டத்துல இருக்காளே அப்படின்ட்டு தம்பி கேட்கறான். அக்கா நீ கிளம்பும் போது ஒண்ணும் இல்லைல்ல? அப்படிலாம் எதுவும் இல்லடா, நல்லா தாண்டா இருந்தாரு. அப்படி ஏதாவதுன்னா நான் கிளம்பி வந்திருப்பேனா? நான் இந்த நோம்புக்காக இங்க இவ்வளவு நாள் தங்கிட்டேன், நான் போயிருந்திருக்கலாம், போகாம இருந்ததுதான் நான் பண்ண தப்பு அப்படின்றா குஞ்சம்மா. உடனே தம்பி கேட்கறான், அக்கா ஒருவேளை நீ இங்க இவ்வளவு நாளா தங்கிட்டியே வரலையே அப்படின்ற கோபத்துல இந்த மாதிரி தந்தி அடிச்சிருப்பாரோ? அதை கேட்ட உடனே குஞ்சம்மாளுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை. ஆஹ் ஆனா தந்தி ஜெனரல் ஆஸ்பத்திரின்னு போட்டிருக்கேன், அது அத்திம்பேரே கூட அந்த மாதிரி போட்டிருக்கலாம், அந்த மாதிரி போட முடியுமா? யார் ஒன்னா ஜிஹெச் அப்படின்னு போட்டு தந்தி அடிக்க முடியுமா? ரொம்ப ஆர்வமா கேட்கிறா குஞ்சம்மாள். ஏதாவது ஒரு நம்பிக்கை அந்த பயத்தை விலக்குவதற்கு. தம்பிக்கு தெரியுது அந்த மாதிரி அடிக்க முடியாது அப்படின்னு, இருந்தாலும் அதை சொல்லலை. கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் எதுவும் பேசல. ட்ரெயின் பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேஷனா வருது. ஒவ்வொரு ஸ்டேஷன் வரும்போதும் அது என்ன ஸ்டேஷன் அப்படின்னு அந்த ரயில்வே சிப்பந்தி வந்து சொல்றார். அந்த காலத்துல அப்படி ஒரு பழக்கம் இருந்தது. அது வண்டி ஸ்டேஷன்ல வந்து நின்ற உடனே அங்க இருக்கிற ஒரு ஸ்டாஃப் வந்து அந்த ஸ்டேஷனுடைய பேரை சொல்லி கத்திட்டு எல்லா கோச்சையும் தாண்டி போவார். எந்த ஸ்டேஷன் வந்திருக்குன்னு தெரியணும் இல்லையா? ஏன்னா அந்த நேம் போர்டு அப்படின்றது வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது. ஸோ எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக இந்த ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. அப்படியே ட்ரெயின் பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. இவங்களுக்குள்ள மனசுல ஏராளமான கவலை, பயம். அதுதான் என்ன ஆச்சோ ஏது ஆச்சோ தெரியலையே, நல்லா இருந்த மனுஷன். எப்பவுமே இந்த டென்ஷன் அப்படின்றது ஒரு விஷயம், இப்படியா அப்படியா அப்படின்னு தெரியாம இருக்கும்போதுதான் நமக்கு அதிகமாகின்றது. ஆனா அந்த காலத்துல டென்ஷன் அப்படின்ற வார்த்தையை யாரும் யூஸ் பண்ணது கிடையாது. ஒரு வழியா ஒரு மணிக்கு ட்ரெயின் வந்து விழுப்புரம் வந்து நிக்குதுங்க. அப்ப பாத்தீங்கன்னா நகரத்தார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, உடம்பெல்லாம் நிறைய நகையை போட்டு வைரமெல்லாம் டால் அடிக்குது, கையில குழந்தையோட வண்டியில ஏறி குஞ்சம்மாள் பக்கத்துல உட்காடுறாங்க. நீங்க எங்கம்மா போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. குஞ்சம்மாள் சொல்றா, பட்டணத்துக்கு போறோம் அப்படின்ன உடனே அந்த அம்மா சொல்றாங்க, நானும் பட்டணத்துக்கு தாம்மா வரேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன நினைச்சாங்களோ தெரியல, அந்த அம்மா கொஞ்சம் பூவை எடுத்து குஞ்சம்மாள் கிட்ட கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே குஞ்சம்மாளுக்கு அந்த அம்பாளே நேர வந்து உன்னோட பூவுக்கு எந்த குறையும் இல்லடி அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு நிம்மதி. அதை வாங்கி தலையில வச்சுக்கிறான். அதை பார்த்த உடனே தம்பி யோசிக்கிறான், குஞ்சம்மாளுக்கு வந்து எப்பவுமே பூ வச்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. தலை நிறைய வச்சுப்பா, தலையே மறைஞ்சு போற அளவுக்கு பூ வச்சுப்பா. ஒத்த நாடி சரீரம் தான் இருந்தாலும் பாக்குறதுக்கு நல்ல கம்பீரமா இருப்பா. இதுல குஞ்சம்மாள் என்ன நினைச்சாலோ தெரியல, தம்பிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவா. அவரை கட்டிண்டு நான் என்னடா சுகத்தை கண்டேன், எப்ப பார்த்தாலும் கோபம், நான் சொன்னது எதையும் அவர் கேட்கறது கிடையாது, ஏதோ இந்த மட்டும் உயிரோட இருக்கா போதுமே அப்படின்னு தாண்டா நான் நினைச்சிட்டு இருந்தேன். போன தடவை உடம்பு சரியில்லாதப்போ நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்றான். அதுக்கப்புறம் என்ன நினைச்சாலோ தெரியல, அந்த வெத்தலை பாக்கு எடுத்து போட்டுக்கிறான். கொஞ்ச நேரத்துல ஆஹா, நம்ம எங்க போயிட்டு இருக்கோம், நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவளுக்கே ஒரு குற்ற உணர்ச்சி போல இருக்கு. வாயை மூடிட்டு அப்படியே தலையை சாச்சிக்கிறா பின்னாடி. என்னதான் இருந்தாலும் மனுஷனுக்கு அசதின்னு ஒண்ணு இருக்குல்ல, மனசுல எவ்வளவுதான் கவலை துக்கம் இருந்தாலுமே அந்த அசதி வரும்போது தன்னையும் மீறி கொஞ்சம் கண் அசந்தணும் இல்லையா? அதுக்கப்புறம் தம்பி சொல்றான், அக்கா செங்கல்பட்டுல எழுந்து பல்லு தேய்ச்சிட்டு காபி சாப்பிடலாமா? அதெல்லாம் வேணாண்டா, நம்ம பட்டணத்துக்கு போய் பார்த்துக்கலாம். அப்போ தம்பி சொல்றான், அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுக்கா, பாரேன் அத்திம்பேரே வந்து ஸ்டேஷனுக்கு வந்து நிக்க போறார், அது நீ இங்க ரொம்ப நாளா தங்கிட்டல்ல, அதனாலதான் அவருக்கு கோபம் போல இருக்கு, நம்ம போய் இறங்கின உடனே எக்மோர்ல அவர் நிக்க போறாரு பார் அப்படின்றான். ஒரு வழியா ட்ரெயினும் சென்னை எக்மோர் வந்து சேருதுங்க. ட்ரெயினை விட்டு கீழே இறங்குறாங்க. பார்த்தா அவங்க அத்திம்பேர் வரல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாக்குறாங்க, எங்கேயாவது இருக்காரா அந்த கூட்டத்துல அப்படின்னு. அவரை காணோம். அப்புறம் சொல்றான், அது இங்க நம்ம வெயிட் பண்றது வேஸ்ட், ஏன்னா எந்த ட்ரெயின்ல வருவாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால வாக்கா நம்ம வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்றான். வீட்டுக்கு போனா வீடு பூட்டி இருக்கு. இப்போ அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாயிட்டே வருது. இப்போ தம்பி நிஜம்தான் போல இருக்கு, ஜிஹெச்ல தான் சேர்ந்திருக்கார் போல இருக்கு அப்படின்ட்டு நேரா ரெண்டு பேரும் கிளம்பி ஜிஹெச் போறாங்க. யாரை பார்க்கறதுன்னு தெரியல. அங்க வந்து ஒரு கிளர்க் இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு சிவராமையர் அப்படின்ன உடனே, நீங்க கும்பகோணத்துல இருந்து வரீங்களா அப்படின்றாரு. ஆமா அப்படின்றான் தம்பி. நேற்று ராத்திரியே அவர் போயிட்டாருங்க. இல்ல யாரு? சிவராமையர் தான். கொஞ்சம் நில்லுங்க, பாடியை வாங்கிட்டு போயிடலாம். போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து பாடியை நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்றாரு. இப்ப தம்பி அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த பயம், பீதி அதெல்லாம் மறைந்து விட்டது. அதுக்கப்புறம் விடிந்து விட்டது. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன தெரியுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இப்ப கடந்த வார சிறுகதை ராஜா வந்திருந்தார். ஆக்சுவலா உலகத்திலேயே சந்தோஷமா இருக்கவங்க யாரு அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், குழந்தைகள் தான். நம்ம சொல்லுவோம், குழந்தைகளுக்கு வந்து எந்த விதமான பொறுப்பு கிடையாது, சுமை கிடையாது, அதனால அவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு. மேபி அந்த காலத்து குழந்தைகளுக்கு இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலத்து குழந்தைகளுடைய சுமையை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு குழந்தைய நான் கேட்கவே கேட்டேன். குழந்தைன்னா ரொம்ப குழந்தை இல்லை, ஒரு நாலாவது படிக்கிற பையன். என்ன அங்கிள் பெருசா நோ ஒர்க் லோடு ஒர்க் லோடுன்னு சொல்லிட்டு இருக்காரு எங்க அப்பா. ஆபீஸ் போறாரு, வேலையை பார்க்கறாரு, திரும்பி வந்துடுறாரு, அவ்வளவுதானே. ஆனா நாங்கெல்லாம் அப்படியா? ஸ்கூலுக்கு போறோம், போயிட்டு வந்த உடனே அசைன்மெண்ட்டு, ஹோம்ஒர்க்கு, இது போக நேற்று நடத்தின பாடத்துல அடுத்த நாள் டெஸ்ட், எல்லாத்தையும் நாங்கள் வீட்டில் உட்காந்து பண்ணி ஆகணும். ஏதோ ஸ்கூலுக்கு போன நேரம் தவிர மீதி நேரம் சும்மா இருக்கலாம்னு வீடு வந்தாலும் ஸ்கூல் தான் எங்க தலையில சுத்திட்டு இருக்குது. போதா பிறகு மார்க்கு ரெண்டு மார்க்கு கம்மி ஆயிடுச்சுன்னா உடனே வீட்டுல பயங்கர டோஸு. எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி தெரியுமா எங்களுக்கு. இவங்களுக்கு என்ன எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டாங்க, அசைன்மெண்ட்டு ஹோம்ஒர்க்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆஃபீஸ் போக வேண்டியது, வேலை பார்க்க வேண்டியது, நேராக வீட்டுக்கு வந்து டிவி பார்க்க வேண்டியது, வீக்கெண்டில் எங்கேயாவது ஷாப்பிங் போகிறேன்னு வேண்டியது, இல்லை சினிமா போகிறேன்னு வேண்டியது. இவங்களுக்கு என்ன இருக்குது, நானும் எப்படா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போவேன்னு காத்துன்னுக்கிறேன் அங்கிள் அப்படின்னு. ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, சுமை அப்படின்றது இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் குழந்தைகள் ஏன் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் இரண்டு மூணு விஷயங்களை பார்க்கலாம். ஒண்ணு வந்து குறிப்பா இந்த ராஜா வந்திருந்தார்ல, அந்த குழந்தைகள் தான் கிட்ட இருக்கிறத பெருசா நினைக்கணும், தான் கிட்ட இல்லாதத சின்னதா நினைக்கணும். இப்போ இந்த குழந்தை பாருங்க, அவன் சொல்றான், எங்க வீட்டுல வந்து அஞ்சு மாடு இருக்கு, அஞ்சு பசு இருக்கு அப்படின்ன உடனே இந்த குழந்தை சொல்லுது, எங்க வீட்டுல ஒன்பது கோழி இருக்கு அப்படின்னுது. ஒரு பசுவோடைய விலை என்ன, அதனுடைய பிரயோஜனம் என்ன? ஆனா இங்க ஒன்பது கோழி இருக்கு. இதுதான் இந்த குழந்தைகளுக்கு பெருசா தெரியுது. நீ அஞ்சு பசு தான் வச்சிருக்க, நான் வந்து ஒன்பது கோழி வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்போ தான் கிட்ட இருக்கிற விஷயம் அது உலகத்தோட கண்ணுக்கு வந்து சின்னதா தெரியட்டும், அது பிரச்சனை இல்லை, எனக்கு அதுதான் பெருசு. எங்க வீட்டுல அஞ்சு பசு இல்லை, ஒரு பசு கூட கிடையாது. பசு இருந்ததுன்னா வந்து பால் கறக்கும். அதுவும் அஞ்சு பசு அப்படின்னா கேட்கவே வேணாம், எத்தனை லிட்டர் பால் வரும், அதுல தயிர் வரும், நெய் வரும், மோர் வரும், எவ்வளோ இருக்கு. இந்த குழந்தைகளுக்கு கோழியை தவிர வேற ஒண்ணும் கிடையாது. ஆனாலும் அதெல்லாம் ஒரு இஷ்யூவே கிடையாது, ஒன்பது கோழி தான் பெருசு அப்படின்னு. அதே மாதிரி அந்த பையன் சிலுக்கு சொக்கா அப்படின்ன உடனே, எப்படி மெல்லிசா இருக்குது பார், சீக்கிரம் கீஞ்சிரும், எங்க அண்ணன் சொக்காய் பாத்தியா கனமா இருக்குது, இதுதான் வந்து ரொம்ப நாள் கிழியாது அப்படின்னு அதுல ஒரு பெருமை. ஆனா நாம என்ன நினைக்கிறோம், நம்ம கிட்ட இருக்கிறத சிறுசாவும் இல்லாதத பெருசு, அட் the same time அடுத்தவங்க கிட்ட இருக்கிறத ரொம்ப பெருசாவும் நினைக்கிறோம்.
நாம ஒரு தொழிலில் இருப்போம், இல்லை ஒரு வேலை பார்த்துட்டு இருப்போம். எத்த வீட்டில் இருக்கணும், இல்லை நம்ம நண்பர்களோ இல்லை வேற யாரோ சொந்தக்காரங்களோ வேற ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்ற மாதிரி நமக்கு அவன் பார்க்குற வேலை தான் பெருசா தோணும், அவனுக்கு நாம பார்க்குற வேலை பெருசா தோணும். அதை நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம வந்து ஒரு பழைய வண்டி வச்சிருப்போம், ஹீரோ ஹோண்டா, அந்த காலத்துல அதாவது பன்னெண்டுக்கு முன்னாடி வந்த மாடல் வச்சிருப்போம். பக்கத்து வீட்டுல வந்து ஒரு லேட்டஸ்ட் ஸ்போர்ட்ஸ் பைக் வச்சிருக்கலாம். ஆஹா என்ன அழகா இருக்கு அப்படின்னு நம்ம அதை பார்த்து பொறாமப்படுவோம், இல்லை வேதனைப்படுவோம், நம்ம பழைய வண்டி வச்சிருக்கோமே அப்படின்னு. ஆனா அவன் என்ன ஒரு விண்டேஜ் பைக்கியா பாரு, பதிமூணு வருஷம் ஆனாலும் என்ன மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறான், என்ன பக்காவா இருக்குது அப்படின்னு அவன் உள்ளுக்குள்ள சந்தோஷமா பொறாமப்பட்டுட்டு இருப்பான். அது நமக்கு தெரியாது. எல்லாத்துக்கும் மேல அந்த குழந்தை கேக்குது பாருங்க அம்மா கிட்ட, மத்தாப்பு வாங்கி தரியா அப்படின்னு. அதுக்கு வந்து அந்த அம்மா சொல்றா, இல்ல இல்ல ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துக்கிறாரு அப்படின்னும் போது அந்த குழந்தை அடம் பிடிக்குது. சரி நான் வாங்கி தரேன் அப்படின்றான். காலையில அந்த அம்மா வந்து மத்தாப்பெல்லாம் வாங்கி கொடுக்கல, தோசை சுட்டு கொடுத்துட்டு சீக்கிரம் போங்க அப்படின்ட்டா அந்த குழந்தைகளும் தெருவுக்கு போயிடுச்சுங்க விளையாடுறதுக்கு. ஆனா மத்தாப்பு வாங்கி கொடுக்கலையே அப்படின்னு அந்த நாளையே பாழ்படுத்தி கொள்ளவில்லை அந்த குழந்தை. இந்த தீபாவளி என்னன்னா அடுத்த தீபாவளி வாங்கி கொடுக்க போறாங்க, இல்ல அதுக்கு அடுத்த தீபாவளி வாங்கி கொடுக்க போறாங்க, என்னைக்கோ ஒரு நாள் வாங்கி கொடுக்க போறாங்க. இதுதான் அந்த குழந்தைக்கு என்றைக்கு இருந்தாலும் அப்பா அம்மா நாம கேட்டதை செய்வாங்க, என்னைக்காவது ஒரு நாளாவது செய்வாங்க, ஏதோ பத்து கேட்டா ஒன்னாவது செய்வாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. ஆனா அதே மாதிரி அந்த குழந்தை வளர வளர ஒரு ஸ்டேஜுக்கு மேல நாமளே படிச்சு வேலைக்கு போறோம் அப்படின்னும் போது அப்பா அம்மாவை நம்பிட்டு இருக்க முடியாது. அப்போ நமக்கு ஏதாவது ஒரு தேவை அப்படின்னா நாமளே தான் செஞ்சுக்கணும். அதை வந்து செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல நாம இருப்போம். லெட்டஸே ஒரு கார் வாங்கணும்னு நினைப்போம், இல்லை வீடு வாங்கணும்னு நினைப்போம். அது நம்மால இப்போ முடியாத காரியமா இருக்கும். அப்ப நம்ம யார் மேல குறை சொல்றது? சார் குழந்தையாவது அப்பா அம்மான்னு சொல்லலாம், நாம வந்து பெருசா வளர்ந்துட்ட பிறகு நாம தானே பொறுப்பு, அப்போ உன்னை செய்ய முடியலன்னா நாம வருத்தப்படுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்கலாம். நம்ம எல்லாருக்கும் அப்பா அம்மா அந்த கடவுள் தானே. நமக்கு என்ன வேணுமோ அதை என்னைக்காவது ஒரு நாள் கொடுப்பார் அப்படின்னு நாம நம்புறோமா? இப்போ குழந்தையா இருக்கும் பொழுது நம்ம அப்பா தான் எல்லாம் தெரிஞ்சவர், அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது அப்படின்னு நாம நம்புறோம். ஒரு கட்டம் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போக ஆரம்பிச்ச பிறகு ஸ்கூல் வாத்தியார் தான் எல்லாம் தெரிஞ்சவர், அவருக்கு தெரியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். காலேஜ் போக ஆரம்பிச்ச பிறகு அப்பனுக்கும் ஒன்றும் தெரியாது, ஸ்கூல் வாத்தியாருக்கும் ஒன்றும் தெரியாது நினைக்கிறோமா இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துல நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். வயசான பிறகு மறுபடியும் ஒரு சர்க்கிள் வருது, நமக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்றது அப்பதான் புரிய ஆரம்பிக்குது. ஆனாலும் சில பேருக்கு அப்ப கூட புரியறது இல்லை, அது வேற விஷயம்.
எப்பவுமே நம்ம எல்லாருக்கும் தாய் தந்தை அந்த இறைவன் நமக்கு வேணுங்கிறத எப்படி குழந்தையா இருக்கும் பொழுது நம்ம அப்பா அம்மா செஞ்சு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி நமக்கு எத்தனை வயசானாலும் அந்த இறைவனுக்கு நாம குழந்தைகள், நமக்கு அவர் செய்வார் அப்படின்ற நம்பிக்கையை நாம உதறி தள்ளிடுறோம். இதுதான் எல்லா கஷ்டத்துக்கும் காரணம். குழந்தை வந்து ஐஸ்கிரீம் கேட்குது, அதுவும் மழை காலத்துல கேட்குது அப்படின்னா அம்மா வாங்கி கொடுக்க மாட்டாங்க. சளி பிடிக்கும், ஜுரம் வரும், அதெல்லாம் தின்னக்கூடாது அப்படின்வாங்க. அந்த நேரத்துல நமக்கு அது கஷ்டமா தான் தோணும். ஆனா வளர்ந்த பிறகு நம்ம யோசிப்போம், கரெக்டு தானே, அன்னைக்கு அம்மா சொன்னது சரிதானே அப்படின்னு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்க மாட்டோம். அதே மாதிரிதான் நாம எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்தை வந்து உடனே அந்த இறைவன் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கல அப்படின்னா அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். அந்த காரணத்தெல்லாம் நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும்னா நம்ம மூளைக்கு அது பத்தாது. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பல நேரங்கள்ல ஆஹ் நாம வந்து ஐயோ இவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமா அப்படின்னு நினைச்சிருப்போம். வருடங்கள் தாண்டி போக போக அந்த கஷ்டமெல்லாம் இன்னைக்கு நினைச்சு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு விஷயமா, அன்னைக்கு அவ்வளோ பயந்துருந்தோமே அப்படின்னு நம்ம யோசிப்போம். நீங்க சின்ன வயசுல ஆஹ் அந்த பிறந்து வளர்ந்த இடங்கள் இருக்கும் இல்லையா, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தெருல இருந்து இன்னொரு தெரு போறதுக்கு ரொம்ப பெருசு மாதிரி உங்க நினைவுல இருக்கும். இப்போ பல வருஷங்கள் கழிச்சு அந்த இடத்துக்கு போங்க, ரொம்ப சுருங்கினா மாதிரி இருக்கும். சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க வீட்டுல இருந்து பள்ளிக்கூடம் போறதுக்கு நாங்க அவ்வளவு தூரம் நடந்து போவோம் தெரியுமா அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு போனா அந்த தூரம் ரொம்ப சின்னதா தெரியும். அதே மாதிரிதான் கஷ்டங்கள் வந்து அந்த நேரத்துல ரொம்ப பெருசா தோணும். கொஞ்ச நாள் தாண்டி வந்த பிறகு ரொம்ப சுருங்கி போயிடும் அந்த கஷ்டங்கள். இதை பார்த்தா நம்ம பயந்துட்டு இருந்தோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி பல நேரங்கள்ல இது கிடைக்கணும், இது நடக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்போம், நடந்திருக்காது. ஆனா பின்னாடி நீங்க யோசிச்சு பார்க்கும்போது கரெக்டு தான்ப்பா, அது அப்படி நடக்காததுனால தான் வந்து இன்னைக்கு இந்த நல்லது நடந்தது, நான் இப்படி நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்க ரியலைஸ் பண்ணுவீங்க. பட் அந்த நேரத்துல அது தெரியாது. ஐயோ இது கிடைக்கலையே, இது நடக்கலையே, நாம எதிர்பார்த்தது நடக்காம போயிடுச்சே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்போம். ஆனா நடந்திருந்ததுன்னா அது விபரீதமாயிருக்கும் அப்படின்றது பின்னாடி தான் நமக்கு தெரியும். ஸோ இதனால தான் வந்து அந்த குழந்தைகள் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்றது. கு அழகிரிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிறைய கதைகள் எழுதியிருக்காரு. குழந்தைகளுக்கான கதைகள் அப்படின்போது அது ஒரு தனி ஜேனருங்க. இந்த மாயாஜால கதைகள், வீரப்பிரதாபன் கதைகள், காமிக்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனா கு அழகிரிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை வச்சு அவங்க மூலமா வந்து பெரியவங்களுக்கு நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. இது நம்பர் ஒன். அடுத்தது, குழந்தைகளோட சைக்காலஜியை முழுமையாக புரிந்து கொண்டு அதை கதையில கொண்டு வந்தவர் கு அழகிரிசாமி அப்படின்னு சொல்லலாம். கே எம் வி அவர்கள் குறிப்பிட்டிருந்த அந்த அன்பளிப்பு கதை, அதுவும் ரொம்ப அற்புதமான கதை. அதை இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். இந்த குழந்தைகள் உலகத்துக்குள்ள நாம போனா மட்டும்தான் வந்து சந்தோஷத்துக்கான காரணத்தை நாம புரிஞ்சிக்க முடியும். அப்பேற்பட்ட உலகத்தை நமக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காண்பித்த ஒரு முக்கியமான எழுத்தாளர் அப்படின்னா அது கு அழகிரிசாமி அவர்கள். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.